இந்த மயிலக்கடாரி சூலூரில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ரெண்டாம் நீத்து கிடாரி, மயிலக்கடாரி. வேணும் அப்படிங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கறவை ஃபஸ்ட்டு 2-2.5 லிட்டர் ஃபஸ்ட்டு வந்து கறந்துட்டு இருந்திருக்குது. அது மொதல் ஈத்துக்கு. இப்போ ரெண்டாம் நீத்து 3 லிட்டர் பக்கத்தில் கறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சூலூரில் இருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நாட்டு காங்கேயம் மாடு. இதோடைய கன்று இங்கே தான் சந்தையில் தான் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க இந்த டைம் வந்து காலையில் சனை சேர்த்திருக்கு, பெருங்கோட்டு காலையில். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.